டெல்லி கார் குண்டுவெடிப்பு வழக்கில் மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். டெல்லியில் கடந்த பத்தாம் தேதி நடந்த கார் குண்டுவெடிப்பில் பதினைந்து பேர் பலியான நிலையில் முப்பது பேர் படுகாயமடைந்தனர். இந்த வழக்கை தேசிய புலனாய்வு முகமை தீவிர விசாரணை நடத்தி வருகிறது. விசாரணையில் மருத்துவர் உமர் தற்கொலைப்படை தாக்குதல் நடத்தியது தெரியவந்துள்ளது. மேலும் இந்த வழக்கு தொடர்பாக உமரோடு தொடர்பில் இருந்த ஆறு பேரை தேசிய புலனாய்வு முகமையினர் கைது செய்திருந்தனர். இவர்களை என் ஐ ஏ அதிகாரிகள் காவலில் எடுத்து விசாரித்து வரும் நிலையில் சோயாப் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் ஹரியானா மாநிலத்தின் அல்பலா பல்கலைக்கழகம் அருகே உள்ள தௌஜ் பகுதியில் உமருக்கு ஒரு நாள் அடைக்கலம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. மேலும் தளவாட உதவிகளையும் வழங்கியதும் தெரியவந்துள்ளது.